எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக நம்ம சேனலில் புவியியல் பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக வினாவிடை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 15 கொஸ்டின் வரைக்கும் பார்க்கலாம். இந்தியா, அதில் அமைவிடமும் இயற்கை அமைப்பும் இந்த பகுதியிலேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்திங்கன்னா, அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து டேஸ் கால்வாய் பிரிக்கிறது. அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து டேஸ் கால்வாய் பிரிக்கிறது. அதாவது 10 டிகிரி வடக்கு நோக்கி கால்வாய் பிரிக்கிறது. அடுத்து டேஸ் இந்தியாவை இரு பாகங்களாக பிரிக்கிறது. டேஸ் இந்தியாவை இரு பாகங்களாக பிரிக்கிறது. என்னது பார்த்தீங்கன்னா கடகரேகை. கடகரேகை இந்தியாவை இரு பாகங்களாக பிரிக்கிறது. அடுத்து இந்திய கடற்கரை நீளம் என்ன அப்படின்னா 6000 கிலோமீட்டர். இந்திய கடற்கரையின் நீளம் வந்து 6000 கிலோமீட்டர். அடுத்து இந்தியாவின் திட்ட நேரம் IST, இந்தியாவின் திட்ட நேரம் டேஸ் கிழக்கு தீர்க்கக்கரையில் கணக்கிடப்படுகிறது. அதாவது 82 டிகிரி 30 செல்சியஸ், 82 டிகிரி 30 டிகிரி 30 செல்சியஸ் கிழக்கு தீர்க்கரையில் வந்து கணக்கிடப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எங்கு உள்ளன? அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எங்கு உள்ளன? வங்காள விரிகுடாவில் உள்ளன. அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து வங்காள விரிகுடாவில் உள்ளன. அடுத்து உலகின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் டேஸ் மலைத்தொடர் ஆகும். உலகின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் டேஸ் மலைத்தொடர் ஆகும். அதாவது ஆரவல்லி மலைத்தொடர் ஆகும். உலகின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் வந்து ஆரவல்லி மலைத்தொடர். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் உயர்ந்த பீடபூமி பார்த்திங்கன்னா லடாக் பீடபூமி. இந்தியாவின் உயர்ந்த பீடபூமி லடாக் பீடபூமி. அடுத்து ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரம் வந்து குரு சிகார். ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரம் வந்து குரு சிகார். அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி வந்து சாம்பார் ஏரி. இந்தியாவின் மிக பெரிய உப்பு ஏரி வந்து சாம்பார் ஏரி. அடுத்து இந்தியாவை ஐரோப்பிய நாடுகளுடன் இணைப்பது எது பார்த்தீங்கன்னா சூயஸ் கால்வாய். இந்தியாவை ஐரோப்பிய நாடுகளுடன் இணைப்பது வந்து சூயஸ் கால்வாய். எவரெஸ்ட் சிகரம் அமைந்துள்ள எல்லை பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாளம் மற்றும் சீன எல்லையில். எவரெஸ்ட் சிகரம் அமைந்துள்ள எல்லை வந்து நேபாளம் மற்றும் சீன எல்லையில். அடுத்து இந்தியா காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கும் நீளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3214 கிலோமீட்டர் நீளம். இந்தியா காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கும் நீளம் வந்து 3214 கிலோமீட்டர். அடுத்து லூனி ஆறு கலக்கும் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கச்குடா. லூனி ஆறு கலக்கும் இடத்தின் பெயர் வந்து கச்குடா. அடுத்து கோசி ஆறு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கோசி ஆறு எப்படி அழைக்கப்படுகிறதுனா பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. கோசி ஆறு பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து ராஜஸ்தான் சமவெளியில் உள்ள மிகப்பெரிய ஏரி எது? ராஜஸ்தான் சமவெளியில் மிகப்பெரிய ஏரி சாம்பார் ஏரி. அடுத்து சாத்பூராவில் உள்ள மலைத்தொடர்கள் 7. சாத்பூராவில் உள்ள மலைத்தொடர்களின் எண்ணிக்கை வந்து 7. அடுத்து தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் வந்து ஆனைமுடி. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் வந்து ஆனைமுடி. நீலகிரி உள்ள மிக உயரமான மலைச்சிகரம் வந்து தொட்டபெட்டா. நீலகிரி உள்ள மிக உயரமான மலைத்தொடர் சிகரம் வந்து தொட்டபெட்டா. வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக புவியியல் பகுதியிலேருந்து பார்க்கலாம் ஒரு 2 மாதம் வரைக்கும். அதுக்கப்புறமா வரக்கூடிய tnpsc group 4 அடுத்த இதுக்கு நம்ம வந்து தமிழ் வந்து தொடர்ச்சியாக ஒரு 2 மாதம் கழித்து பார்க்கலாம். நம்ம தொடர்ச்சியாக இந்த புவியியல் பகுதி வரலாற்று பகுதியிலேருந்து கொஞ்ச நாளைக்கு வினாடை பகுதி போடுறேன். நாளை சந்திக்கலாம். நன்றி.